இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
நீலக்கண் நோய்க்கான சிகிச்சை. இதுக்கு அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருவிழியின் நடுவில் வலி உண்டாகும். நாளுக்கு நாள் வந்து பார்வை வந்து புகைச்சலாய் தோன்றும். புருவம், கண், தலை போன்ற இடங்களில் வலி உண்டாகும். இதற்கு நிறைய சிகிச்சை முறைகள் இருக்கு. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். பசுவின் நெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூனு, ஈருள்ளினா வெங்காயம் வந்து அரை ஸ்பூன் சிறு வெங்காயம் சாறு. அடுத்தது வந்து நத்தை சூரிங்கிறது ஒரு வகையான விதை, அது அதை எடுத்துக்கணும் கொஞ்சம். எலும்பிச்சை சாறு கொஞ்சம் எடுத்துக்கணும். இவற்றெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கலக்கி நல்லா காய்ச்சி வடிச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அதை கண்ணில் போட்டு பிழிஞ்சு விட்டுறணும். அப்படி பிழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த வலி, அந்த வீக்கம், அந்த எரிச்சல் இது எல்லாமே குணமாயிருமா. அடுத்த மருந்து பாருங்க, நெரிஞ்சில் சாறு இல்லையா? சிறு நெரிஞ்சில், பெருநெரிஞ்சில் ரெண்டு இருக்குது. ஸோ அது நம்மளுக்கு எது கிடைச்சாலும் அது ஒரு வகையான மூலிகை தான். அதுலேருந்து வர சாறு முள்ளு முள்ளாக இருக்கும் ஃபுல்லாக. ஸோ அதுலேருந்து வர இலையை எடுத்து சாறு எடுத்துக்கணும். அதோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தாய்ப்பாலோட ஆவின் பால், இவை ரெண்டுத்தையுமே சமமாக எடுத்துட்டு அதோட சித்தாமுட்டி, அதில் வந்து பார்த்திங்கன்னா இளஞ்சிவப்பு கலரில் ஒரு மலர் வந்து பூத்திருக்கும். அந்த செடியில் இருக்கிற இலையை எடுத்துக்கணும் கொஞ்சம். அப்புறம் கொன்றை பிசின் அதை எடுத்துக்கணும். அதிமதுரம், ஏலம், லவங்கம், தாமரை வளையம், கோஷ்டம், இது எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இதோட கருஞ்சீரகம், சிவப்பு சந்தனம், கல்நார் வந்து மலை அடிவாரத்தில் வளரக்கூடிய மூலிகை, எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது கல்நார். இவற்றையெல்லாம் சேர்த்து எள்ளு எண்ணெய் 2 ஸ்பூன் போட்டு சேர்த்து கலக்கி நல்லா காய்ச்சிட்டு அதை வந்து நல்லா வடிகட்டி அதை நம்ம குடிச்சிட்டோம்னா நலம் கிடைக்குமா. அடுத்தது பாருங்க, துத்தம் துருசு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதோட சேர்த்து 2 செங்கொட்டை. செங்கொட்டைங்கிறது அது ஒரு முந்திரி வகையை சேர்ந்தது, கருப்பு கலரில் இருக்கும். அதுலேருந்து பால் வரும். அந்த பால் வந்து நம்ம மேலே படாத அளவு நம்ம பார்த்துக்கணும். அந்த செங்கொட்டையை நம்ம வீட்டில் வச்சு பண்ணக்கூடாது. நம்ம வெளி தோட்டத்துலேயோ இல்லை வெளியிலையோ வச்சு அதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா சுட்டெரித்து அதுலேருந்து வர ஒரு ஆயில் மாதிரி வந்து சேருமா. அந்த அந்த எண்ணெயை வந்து எடுத்து ஆவின் வெண்ணெயோட சேர்த்து தாமரை கிழங்கு, நெல்லிக்காய், பொன்னாங்கண்ணி இவற்றுடைய சாரெல்லாம் எடுத்து அடுத்தது நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் இதோட கலந்து விளம்பிச்ச வேறு, தாளிச்சை பத்திரி பூ, செண்பகப்பூ, சிறுநாகப்பூ, சந்தனம், செங்கழு நீர்க்கிழங்கு, கோஷ்டம் எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்கிட்டு ஆவின் பாலில் சேர்த்து காய்ச்சி நல்லா வத்தும்படி பண்ணி அதை வந்து வடிகட்டி நம்ம முழுங்கிட்டோம்னா முழுமையாக குணம் வந்துடும்.
அடுத்தது பாருங்க. ஸோ நெரிஞ்சில் சாறு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஆவின் பாலோடையும் தாய்ப்பாலோடையும் சமமாக எடுத்துட்டு நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். ஆவின் நெய் 1 ஸ்பூன், கோஷ்டம், கொன்றை பிசின், அதிமதுரம், சித்தாமுட்டி, கொத்தமல்லி, எலும்பிச்சம், வெட்டிவேறு, சந்தனம், ஏலம், மாஞ்சில், கல்நார், தகரம் இவை எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து இவற்றை ஆவின் பாலோட சேர்த்து அரைச்சி கலக்கி நல்லா காய்ச்சணுமா. காய்ச்சிட்டு அதை வடிகட்டி தலையில் தேய்க்கணுமா. தலையில் தேய்ச்சிட்டு நல்லா சுடுதண்ணியில் குளிச்சுட்டு வந்தோம்னா இன்னும் நம்மளுக்கு நிறைய பலன் கிடைக்கும். இத்தனை சிகிச்சை முறை பார்த்தோம். எல்லா சிகிச்சை முறையுமே வந்து நீலகாச நோய்க்கான சிகிச்சை முறை. வாதகாசத்திற்கு வந்து மருந்தே கிடையாதுன்னு, தீரவே தீராதுன்னு என்று பல சுவடிகளை குறிப்பிட்டிருந்தாலும் இந்த நீலகாசத்திற்கான மருத்துவ முறை நம்ம பண்ணும் போது அந்த வாதகாசம் வரும்போதே அதுவுமே சரியாயிடும்ன்றது குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.